பூர நட்சத்திரக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில் தொட்டதெல்லாம் வெற்றின்னு சொல்ல முடியும். எதிர்பார்த்த நன்மைகள் எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். புதிய வாகனம் சேர்க்கை, புதிய வேலை தேடுறவங்களுக்கு கண்டிப்பாக வேலை கிடைக்கும். எதிர்பார்த்த அனைத்து நன்மைகளும் கிடைக்கும். நிறைய பேர் என்னன்னாக்கா பூர நட்சத்திரக்காரங்க இந்த காலகட்டத்தில் நிறைய பேர் மதம் மாறுவதற்கான வாய்ப்பு இருக்குது. மதம் மாறலாமா பார்த்தீங்கன்னா கிறிஸ்டியனாக மாறுறேன்னு வாங்க, இந்த மதத்துலேருந்து அந்த மதம் போகிறேன் அப்படின்லாம் நிறைய சொல்வதற்கு வாய்ப்புகள் சாத்தியக்கூறுகள் அதிகமாக இருக்கிறது. அதே போல் என்னக்கா தனம் சார்ந்த விஷயத்தில் நல்ல ஒத்துழைப்பு இருக்கும். ஏன்னா தாய் மாமனை நல்லா பிடிச்சிக்கிட்டாவே போதும், இவங்களுக்கு தேவையான எல்லா விஷயமும் நடக்கும். தாய் மாமனை பேணி காத்தாலே பூர நட்சத்திரக்காரங்க வாழ்வில் எதிர்பார்த்த அனைத்து நன்மைகளும் அடையக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும். தாய் மாமனுக்கு தேவையான உதவிகள் செய்வதற்கு வழியாக மாமான்னு கூப்பிட்டாவே இவங்களுக்கு நல்லது நடக்கும், அந்த மாதிரி சொல்ல முடியும். ஸோ அந்த மாதிரியான எல்லாமே திடீர் திடீர் விஷயங்கள் நடக்கும். தேவையான என்ன சொல்ல பொருட்கள், காரு இந்த மாதிரியான வாங்குவதற்கான சாத்தியக்கூறுகள் எல்லாமே இருக்குது. ஸோ மேலும் என்னென்னாக்கா இந்த காலகட்டத்தில் என்னென்னாக்கா காதல் செய்யக்கூடிய பூர நட்சத்திரக்காரங்களை காதல்லாம் வந்து கொஞ்சம் கட்டாயம், காதல் வந்து கசக்கும். ஸோ பூர நட்சத்திரக்காரர்கள் காதல் செய்தாங்கன்னா காதல் பிரிவினை தடை என்பது ஏற்பட்டிருக்கும். ஸோ அதனால் காதலை விட்டுட்டு இந்த காலகட்டத்தில் வாழ்க்கையின் முன்னேற்றத்துக்கான விஷயத்தை ஈடுபட்டிங்கன்னா வாழ்க்கை சிறப்பாக இருக்கும்.